ரத்து செய், ரத்து செய்.
ஜனநாயக உரிமைகளுக்கு ஆதரவாக போராட்டம்.
ஜனநாயக உரிமைகளுக்கு ஆதரவாக போராட்டம்.
நடத்துபவர்களை நசுக்கும் வகையில்.
நடத்துபவர்களை நசுக்கும் வகையில்.
ஒன்றிய அரசு இயற்றியுள்ள.
ஒன்றிய அரசு இயற்றியுள்ள.
சட்டங்களை ரத்து செய்.
சட்டங்களை ரத்து செய்.
சட்டங்களை ரத்து செய்.
சட்டங்களை ரத்து செய்.
நீட் தேர்வை ரத்து செய்.
நீட் தேர்வை ரத்து செய்.
நீட் தேர்வை ரத்து செய்.
நீட் தேர்வை ரத்து செய்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
மோடி அரசே, ஒன்றிய அரசே.
மோடி அரசே, ஒன்றிய அரசே.
மோடி அரசே, ஒன்றிய அரசே.
மோடி அரசே, ஒன்றிய அரசே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
காலியாக உள்ள ஆர்டிஓ பணியிடங்களை.
உள்ள ஆர்டிஓ பணியிடங்களை.
நிரப்பிடு, நிரப்பிடு.
நிரப்பிடு, நிரப்பிடு.
நிரப்பிடு, நிரப்பிடு.
நிரப்பிடு, நிரப்பிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
நல்லாட்சி நடத்துகின்ற.
நல்லாட்சி நடத்துகின்ற.
நல்லாட்சி நடத்துகின்ற.
நல்லாட்சி நடத்துகின்ற.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களே.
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 ஆர்டிஓ பணியிடங்களை.
ஆர்டிஓ பணியிடங்களை.
உடனே நிரப்பு, உடனே நிரப்பு.
உடனே நிரப்பு, உடனே நிரப்பு.
காவல்துறையே, காவல்துறையே.
காவல்துறையே, காவல்துறையே.
மக்களுக்கு பணி செய்யும்.
மக்களுக்கு பணி செய்யும்.
காவல்துறையே, காவல்துறையே.
காவல்துறையே, காவல்துறையே.
கடுமையான பணிச்சுமையை.
கடுமையான பணிச்சுமையை.
கடுமையான பணிச்சுமையை.
கடுமையான பணிச்சுமையை செய்கின்ற அவர்களுக்கு.
செய்கின்ற அவர்களுக்கு. செய்கின்ற அவர்களுக்கு.
செய்கின்ற அவர்களுக்கு.
ரிலாக்ஸாக, ரிலாக்ஸாக.
ரிலாக்ஸாக, ரிலாக்ஸாக.
உடனே காவல்துறை பணியிடங்களை.
உடனே காவல்துறை பணியிடங்களை.
உடனே காவல்துறை பணியிடங்களை.
உடனே காவல்துறை பணியிடங்களை.
நிரப்புங்கள், நிரப்புங்கள்.
நிரப்புங்கள், நிரப்புங்கள்.
மாண்புமிகு முதல்வரே, மக்கள் தொகைக்கு ஏற்ப காவல்துறை பணியிடங்களை நிரப்பிடு, நிரப்பிடு.
காவல்துறை பணியிடங்களை
நிரப்பிடு, நிரப்பிடு.
உலகத்திலேயே சிறப்பாக செயல்படும் தமிழ்நாடு.
செயல்படும் தமிழ்நாடு.
காவல்துறையினருக்கு.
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 ரிலாக்சேஷன் கொடு.
ரிலாக்சேஷன் கொடு.
அதாவது இடைவெளி கொடு.
அதாவது இடைவெளி கொடு.
பணிச்சுமையை குறைத்திடு.
பணிச்சுமையை குறைத்திடு.
காவல்துறை.